எனக்கு மிகவும் பிரியமான மாதா டிவி நேயர்களே, இன்று நாம் தியானிக்கும் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒரு உன்னதமான திருப்பாடலாகும். தாவீது இறைவனுக்கு கீழ்ப்படிந்து இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றி இறைவனுக்கு உகந்தவராக வாழ்ந்து இறைவனை அனுபவித்து அவருடைய புகழை பாடியதுதான் இந்த திருப்பாடல் என்று விவிலிய அறிஞர் ஜேம்ஸ் பாயஸ் அவர்கள் கூறுகிறார்கள். திருப்பாடல்களில் நிறைய திருப்பாடல்கள் தாவீது பாடியதாக கூறப்படுகின்றது. ஆனால் இன்று நாம் தியானிக்கும் இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலானது தாவீதின் பாடல் என்று இந்த திருப்பாடலிலேயே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய மிக சிறப்பாகும். அதை போலவே எபிரேய மொழியின் அகர வரிசையில் இறுதி பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலைத்தான் நாம் இன்று தியானிக்கின்றோம் பிரியமானவர்களே. இதிலே தாவீது இறைவனுடைய குணங்களையும் பண்புகளையும் மிக அழகாக விவரித்து கூறுவதை நாம் காண முடியும். யாவே இறைவன் மிக உயர்ந்தவர், வல்லமையுடையவர், மாண்பு மிக்கவர், போற்றுதற்குரியவர், ஞானத்தில் சிறந்தவராக இருக்கின்றார், கனிவும் மனத்தாழ்மையும் உடையவராக இருக்கின்றார், எளிதிலே சினம் கொள்ளாதவராக, சினம் கொள்வதில் தாமதிப்பவராக, உண்மையானவராக, நேர்மையானவராக, தூக்கி விடுகின்றவராக, நம்மை தாங்குகின்றவராக, நம்மை காக்கின்றவராக, நம்மை பாதுகாக்கின்றவராக, நமக்கு உணவளிக்கின்றவராக, இப்படி யாவே இறைவனின் மகிமையை தாவீது அரசன் புகழ்ந்து பாடுவதைத்தான் இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலானது நமக்கு கூறுகின்றது. இன்றைய தியான பாடலாக பத்து, பதினொன்று, பதினைந்திலிருந்து பதினெட்டு வரை உள்ள இறை வாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அதை பற்றி சற்று சிந்தித்து பார்ப்போம். தாவீது அரசர் இறைவனையும் இறைவனது மாண்பையும் புகழ்ந்து பாட அனைத்து உயிரினங்களையும் அழைக்கின்றார். அந்த உயிரினங்கள் அனைத்தும் இறைவனுடைய நன்மைத்தனத்தை பெற்றிருக்கின்றது. ஆகவே அனைத்து உயிரினங்களும் இறைவனை புகழ வேண்டும் என்று தாவீது அரசன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அப்படி அந்த அழைப்பிலே பார்த்தோம் என்றால் இறைவனை புகழ்ந்து பாட உம்முடைய அன்பர்கள் என்று இறைவனால் ஆசி பெற்றவர்களை அழைத்து அவர்கள் இறைவனுடைய நன்மைத்தனத்தையும் இறைவனுடைய மகிமையையும் போற்ற வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றார். மீண்டுமாக பதினைந்து பதினாறாம் வசனத்தில் படைப்புகள் அனைத்து கண்களும் இறைவனை நோக்கிய வண்ணமாக இருக்கின்றன என்று சொல்கின்றார். ஏனென்றால் இறைவன் தான் படைப்புகள் அனைத்திற்கும் உணவு தருபவராக, அந்த படைப்புகள் அனைவருடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றுபவராக நம் இறைவன் இருக்கின்றார் என்பதனை மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். மீண்டுமாக பதினேழாம் இறைவசனத்திலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, ஆண்டவர் தான் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர் என்று சொல்கின்ற போது ஆண்டவருடைய நீதியையும் அவருடைய பாராபட்சமற்ற நிலையையும் மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். ஆட்களின் முகத்தை பார்த்து தீர்ப்பிடுகின்றவர் ஆண்டவர் அல்ல, மாறாக மனிதர்களுடைய செயல்களை பார்த்து தீர்ப்பிடுகின்றவர் தான் நம் ஆண்டவர். இரக்கமும் நீதியும் நாணயத்தின் இரு பக்கங்களைப் போல, வண்டியின் இரு சக்கரங்களைப் போல ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றது. அதுபோல்தான் இறைவன் நீதியுள்ள தேவனாக இருந்தாலும் கூட இரக்கமுள்ள இறைவனாக இருக்கின்றார் என்பதனை மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். இன்றைய தியான பாடலின் இறுதி வார்த்தையான பதினெட்டாம் வசனம், நம்முடைய இறைவன் நம் மன்றாட்டுக்களை கேட்கின்ற இறைவனாக இருக்கின்றார் என்று முடிக்கின்றார். அதை போலவே எரேமியா புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன். திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்பது பன்னிரண்டு, ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என்னுடைய மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்த்தருளும் என்று உள்ளது. நம்முடைய இறைவன் நம்முடைய மன்றாட்டுக்களை கேட்க காத்திருக்கின்றார். அவர் இரு காதுகளையும் திறந்தவராக நம்முடைய மன்றாட்டுக்களை கேட்க காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நம்முடைய மன்றாட்டுக்கள் அனைத்தையும் இணைத்து இப்போது நாம் ஜெபிப்போமா? எங்களை நாளும் நேசித்து வழிநடத்தி வருகின்ற தாயும் தந்தையுமான இறைவா, எங்களுடைய மன்றாட்டுக்களை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கின்ற தெய்வமே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய படைப்புகள் அனைத்தும் உம்மை புகழ்கின்ற வேளையிலே நாங்களும் உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம். இதோ எங்களுடைய குடும்பங்களிலே நிறைவான மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் தாரும். கணவன் மனைவியிடையே, பெற்றோர் பிள்ளைகளிடையே நல்ல புரிதலை கொடுத்தருளும். நாங்கள் அனைவரும் அமைதியின் தூதுவர்களாக, அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் என்பதனை உணர்ந்தவர்களாக, அமைதியின் தூதுவர்களாக, உமக்கு ஏற்ற சாட்சிகளாக வாழ தேவையான வரங்களை தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேட்டு ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.